உங்க கவர்மெண்ட் பாலிசி கீச்சிட்டு கொடுங்க. இது என்ன வாரண்ட் அனுமதி இல்லாம தான் நான் வாரண்ட் கையில வச்சிருக்கேன்.
இது கொண்டு.
நீங்க முழுசா படிச்சுட்டு அதுக்கப்புறம் டிக்கெட் கேளுங்க என்ன?
அண்ணா, உங்களுக்கு வாரண்ட் என்னன்னு தெரியுமா?
நீங்க எதுக்கு வாரண்ட் திரும்ப கொடுத்துட்டு போறீங்க?
அண்ணா.
நான் கேட்கறது தான், வாரண்ட் வச்சிருக்கேன், வாரண்ட் கீச்சுக்கு வாங்கிட்டீங்க, திரும்ப எதுக்கு கொடுத்துட்டு போறீங்க? எதை வந்தாலும் தெளிவா படிச்சுட்டு அதுக்கப்புறம் கேளுங்க. நான் எங்களை டிக்கெட் எடுக்க சொல்றீங்களா? நான் டிக்கெட் எடுக்க மாட்டேன்னு சொல்றேன். வாரண்ட்டை வாங்கிட்டு போங்க. கீழே இருக்கக்குள்ள சொன்னீங்கல்ல, கீழே இருக்கக்குள்ள சொன்னீங்கல்ல,
இது
உங்க கவர்மெண்ட் பாலிசி கீச்சிட்டு கொடுங்க. இது என்ன வாரண்ட் அனுமதி இல்லாம தான் நான் வாரண்ட் கையில வச்சிருக்கேன்.
கொண்டு.
நீங்க முழுசா படிச்சுட்டு அதுக்கப்புறம் டிக்கெட் கேளுங்க என்ன?
அண்ணா, உங்களுக்கு வாரண்ட் என்னன்னு தெரியுமா?
நீங்க எதுக்கு வாரண்ட் திரும்ப கொடுத்துட்டு போறீங்க?
அண்ணா.
நான் கேட்கறது தான், வாரண்ட் வச்சிருக்கேன், வாரண்ட் கீச்சுக்கு வாங்கிட்டீங்க, திரும்ப எதுக்கு கொடுத்துட்டு போறீங்க? எதை வந்தாலும் தெளிவா படிச்சுட்டு அதுக்கப்புறம் கேளுங்க. நான் எங்களை டிக்கெட் எடுக்க சொல்றீங்களா? நான் டிக்கெட் எடுக்க மாட்டேன்னு சொல்றேன். வாரண்ட்டை வாங்கிட்டு போங்க. கீழே இருக்கக்குள்ள சொன்னீங்கல்ல, கீழே இருக்கக்குள்ள சொன்னீங்கல்ல.